அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் எம்பெருமான் அருளால் எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டி இந்த வீடியோ பதிவை உங்கள் முன் தொடங்க இருக்கிறேன். தொடர்ச்சியாக குரு பெயர்ச்சி பலன்கள் நம்மளுடைய சேனலில் தினசரி ஒரு ஒரு ராசிக்கு போட்டுட்ருக்கோம். ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன் போட்டோம், ராகுகேது பெயர்ச்சி பலன் போட்டோம். அதன் தொடர்ச்சியாக இப்போ குரு பெயர்ச்சி பலன்களும் போடுறோம். சரிங்களா? இப்போ ஏற்கனவே மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆறு ராசிக்கும் போட்டோம். இன்னைக்கு நம்ம வந்து துலாம் ராசிக்கு பார்ப்போம். இந்த துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பத்து மணி முப்பத்தேழு நிமிஷத்துக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து புதனுடைய வீட்டுக்கு போறாரு அப்படின்னு அர்த்தம். அவருடைய பார்வை இந்த துலாம் ராசிக்குள்ளேயே விழும். அஞ்சாம் பார்வை துலாம் ராசியில விழும். துலாம் ராசிக்கு ராசியையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் இந்த மூணு இடத்தையும் பார்ப்பார். எங்கே இருந்து கொண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டு. அப்ப ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது இந்த நாலு பாவங்களை தான் அவர் வந்து வளர்க்க போறார் அப்படின்னு அர்த்தம். சரி, ராசியை பார்க்கிறார். ரொம்ப சந்தோஷமான காலம் சார். இந்த குரு ஒரு வருஷம் இந்த வீட்டில் இருக்க போறதில்ல. கொஞ்ச நாள் அதிசாரம் பெற்று கடகத்துக்கு போயிட்டு திருப்பி வருவார். சரிங்களா? குரு மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் துலாம் ராசி தொட்டது தொடங்கும். அவங்க வாழ்க்கையில என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் இந்த ஒரு வருஷத்துல முடிச்சிடலாம், சாதிச்சிடலாம். வீடு கட்டணுமா கட்டிக்கிங்க. பையனுக்கு பொண்ணுக்கு வரன் அமையலைன்னு வருத்த போறீங்களா? கண்டிப்பா இந்த ஒரு வருஷத்துல அமைஞ்சிரும். வாகனம் வாங்கணுமா வாங்கிக்கலாம். விட்டு போன உறவுகள் சேருமா சேர்ந்துரும். உங்க மனசுல தோணக்கூடிய எல்லா உங்க மனசை சந்தோஷமா வச்சிருக்கக்கூடிய அத்தனை விஷயம், உங்களுக்கு எதெல்லாம் செஞ்சா மனசு சந்தோஷமா அடையணுமோ அதெல்லாம் இந்த குரு கொடுக்க போறாருன்னு நல்லா தெரிஞ்சுங்க. இந்த துலாம் ராசி மிகவும் கொடுத்து வைத்த ராசி. இந்த குரு பெயர்ச்சியில் நூற்றுக்கு நூறு பலன் சதவீதம் இந்த துலாம் ராசிக்கு நல்ல பலன்கள் நடக்க இருக்கு. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ராசியை குரு பார்ப்பது ரொம்ப நல்ல யோகம், நல்ல ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல துலாம் ராசியை குரு பார்க்கக்கூடிய இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு பொற்காலம். சரிங்களா? உங்க மேலே இருந்த கரைகள் துடைத்தெறியப்படும். உங்க மேல் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் நிவர்த்தி செய்யப்படும். நீங்கள் யாருன்னு இந்த சமுதாயத்துக்கு அங்கீகாரம் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அந்த சமுதாயமே உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும். இது வரைக்கும் உங்களை கவனிச்சு கூட இருந்திருக்காது. அப்போ சமுதாயத்தால் ஒரு க கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இருப்போம் அப்படின்னு அர்த்தம். சரி, வச்சுங்க. இது ஒரு நல்ல அமைப்பு.
அதே மாதிரி ஒரு விஷயம் புதுசாக தொடங்கணுமா, தாராளமாக தொடங்கலாம். ஒரு பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, தாராளமாக பண்ணலாம். அதுக்கு உங்கள் தசா புத்தியெல்லாம் பார்க்கணும். இதை மட்டும் நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதெல்லாம் சே தசா தசா புத்தி நல்லா இருக்கும்போது இப்போ இவன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் அவர் மூணாம் இடத்தை பார்க்குறார். ராசிக்கு மூன்றாம் இடத்தை ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல முயற்சி திருவினையாக்கும், வெற்றியை தரும். சரிங்களா? அந்த அடி பிரச்சனைலாம் அந்த அடி பிரச்சனைலாம் தீரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம், ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் அமோகமான பொற்காலமாக இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி வீடு கட்டுறதுக்கான செலவினங்களுக்கு எப்படி வீடு கட்டலாம், என்ன பண்ணலாம், எவ்வளோ செலவு, எவ்வளோ எஸ்டிமேட் போட்டால் வீடோடைய அளவு வந்து நம்ம பணத்தை வந்து குறு சேமிக்கலாம் அப்படின்னு அதை சார்ந்த ஒரு எண்ணங்களும் இப்போ உங்ககிட்ட இருக்கும். குரு பெயர்ச்சி அந்த எண்ணங்களெல்லாம் உருவாக்கி வச்சிரும். கல்விக்கான செலவுகள், வீட்டில் வந்து அம்மா இருந்தாங்கன்னா அவங்களால் ஒரு செலவினமும் அல்லது அம்மாவால் நமக்கு லாபங்களும் ரெண்டுமே இந்த குரு பெயர்ச்சியில் நமக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். பொதுவாக துலாம் ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வியாபார யுக்தியோடவே பார்ப்பாங்க. அப்போது வியாபாரம் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு அமோகமான ஒரு பொற்காலமாக இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு மிக எளிதில் கைகூடும். இது வரைக்கும் திருமணம் ஆகலை சார், எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, முப்பத்தி நாலு வயசாச்சு அப்படின்னு சொல்கிற யாராக இருந்தாலும் சரி, இந்த துலாம் ராசியில் திருமணமாக போகுது. திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பேர், குழந்தை பிறந்தவங்களுக்கு அந்த குழந்தைங்களால் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதை பற்றி தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு இது வரைக்கும் போகவே முடியல, அது வந்து சில பல சமுதாய சிக்கல்களாலையும் நமக்கு வந்து அந்த சூழ்நிலைகள் ஒத்து வரலை அப்படிங்கிறனால நீங்கள் அந்த கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடிய அந்த காலம் வந்து இனிமேல் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து அந்த காலம் நிறுத்தி வைக்கப்பட்டு இந்த வருடம் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு முயற்சி பண்ணுறது பூரா சக்ஸஸ் ஆகும். ஆன்மீக தலங்களுக்கு செல்லலாம், கோயில் குளம்னு போகலாம், அப்புறம் சுற்றுலா தலங்களுக்கு செல்லலாம். சரிங்களா? பார்க், பீச், சினிமா தியேட்டரு இதை சார்ந்த பகுதிகளுக்கு போயிட்டு உங்கள் மனசு சந்தோஷம் அடையக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த குருவானவர் வந்து பார்த்தீங்கன்னா மனசு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னவோ அத்தனையும் உங்களுக்கு தரப்போகிறார் துலாம் ராசி. சரி, அவர் எங்கே இருக்கிறார்? ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். தகப்பனாரால் இந்த குழந்தை இந்த ஜாதகருக்கு, இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஆன்மீகம், பெயர், புகழ், பாக்கியம் சார்ந்த அத்தனை நல்ல விஷயங்களும் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அமோகமாக நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த குரு பெயர்ச்சியானது மிகுந்த நன்மையை தருவதற்கு காத்திருக்கிறது. ஒன்றாம் பாவத்தை பார்க்கிறது, ராசியை பார்க்குது, மூன்றாம் இடத்தை பார்க்குது, ஐந்தாம் இடத்தை பார்க்குது, ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு. அப்போது இந்த அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒரு அழகான ஒரு துவக்கத்தை இந்த ஒரு இந்த குரு பெயர்ச்சி தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லி இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோவை பாருங்கள். புதுசாக நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு வந்திருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களோட நான் ஷேர் பண்ண காத்திருக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சியானது துலாம் ராசிக்கு சொன்னது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.